ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 319வது ஸ்லோகம். ஸ்லோகம் கொஞ்சம் பெருசு, வார்த்தைகள்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. தத்தத்வாச கிருஹாங்கண பிரணயினா ஸ்ரீரங்க ஸ்ருங்காரிணோ வால்லப்யாத் அவிபக்த மந்தரகதி த்வம் மே கதிஹ பாதுகே. லீலா பங்கஜ ஹல்லக உத்பல கலன்மாத்விக சேக உத்திதா யத்ர ஆமோதவி யத்ராமோவதி கல்பனா விவ்ருணுதே சுத்தாந்த வாரக்ரமம். தத்தத்வாச கிரகாங்கண பிரணயினः ஸ்ரீரங்க ஸ்ருங்காரிணோ வால்லப்யாத் அவிபக்த மந்தரகதிः த்வம் மே கதிः பாதுகே. லீலா பங்கஜ ஹல்லக உத்பல கலன்மாத்வீக சேக உத்திதா யத்ராமோதவி கல்பனா விவ்ருணுதே சுத்தாந்த வாரக்கிரமம். இந்த ஸ்லோகத்தோட முக்கியமான விஷயம் துவத் மே கதி பாதுகே, பாதுகே நீதான் என்னுடைய கதி அப்படின்னு தேசிகன் சொல்கிற விஷயந்தான் ஒரு தலையான விஷயம். இதில் எப்படின்னு கேட்டாங்கன்னா, பாதுகை பெருமானுக்கு பல பட்ட மகிழ்ச்சிகள் ஒவ்வொரு வீட்டிற்கும் இந்த பாதுகை பெருமானை இட்டு செல்லுகின்றதாம். பாதுகை பிரியத்தோடையும் பெருமானை விட்டு ஒரு பொழுதும் பிரியாது அவன் அவர்களுடைய வீட்டிற்கு இட்டு செல்கிறது. அவர்களுடைய அந்தரங்க இடங்களுக்கும் சுவாமி இட்டு செல்கிறது. இந்த கற்பனையோடு படிங்க நீங்கள். ஸோ நான் வந்து வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் போடல. ஸோ பாதுகையே தேவரீரே எனது கதி அப்படின்னு சொல்கிறது முக்கியமான விஷயம். இப்போ சொல்ல போகிறார், தேவரீர் பெருமானை ஒவ்வொரு பட்ட மகிழ்ச்சிகளின் வீட்டிற்கும் இந்த ஸ்ரீரங்க சிங்காரினோ, ஸ்ரீரங்க சிருங்காரினோ அப்படின்னு பெருமாள் சிருங்காரினா அப்படின்னா பெருமான் இந்த மாதிரி காதல் விளையாட்டுக்களிலும் வல்லவன்கிறத அப்படி சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். பிரணயினான அவனுடைய பட்ட மகிழ்ச்சிகள் தத்தத்வாச சிருங்கா கிருங்காங்கன கிரகாங்கண பிரியத்துடனும் அவனோடு இணைந்தும் மெதுவாக இட்டு செல்கிறீர். அது எங்கேருந்து வருது? வால்லபியாத்து அவிபக்த மந்தரகதி. மந்தரகதினா மெதுவாக கூட்டின்னு போகிறார், பெருமாள் அவசரப்படுத்தாமல். அதுக்கப்புறம் வால்லபியாது பிரியத்தோடையும் அவிபக்த அவனோடு இணைந்தும் எல்லா இடத்திற்கும் இந்த பாதுகை செல்கின்றது. தேவரீர் செல்கிறீர்கள்னு பாதுகையை சொல்கிறார். அர்த்தமாக இருக்குது இதுவரையிலே உங்களுக்கு. ஸோ மெசேஜ் இதுதான். தேவரீரே பாதுகையே தேவரீரே எனது கதி. அதுக்கப்புறம் பாதுகையே பெருமானை எல்லா பட்ட மகிழ்ச்சிகளின் வீட்டிற்கும் நீர் மெதுவாக பிரியத்துடன் இணை பிரியாது இட்டு செல்கிறீர். இவ்வளோதான். அப்புறம் அடுத்த போர்ஷன் தான் விசேஷம். அதில் ஒன்றும் இல்லை, ரெண்டு வரியில் நிறைய மலர்களுடைய பெயரை எழுதியிருக்கார். தாமரை, செங்கல் நீர், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீலோத்பவ மலர்கள், இதெல்லாம் மனம் கமிழ்கிறது ஒவ்வொரு வீட்டிலும். அந்த பட்ட மகிழ்ச்சிகளின் ரசனைக்கு ஏற்ப மலர்கள், இதை தான் அப்படி எழுதியிருக்கார். ஆனால் தனியாக அர்த்தம் சொல்லாமல் பொதுவான அர்த்தத்தை சொல்கிறேன். ஒவ்வொரு இல்லத்திலும் பட்ட மகிழ்ச்சியின் ரசனைக்கு ஏற்ப விதவித மலர்களின் மனம் கமிழும். இந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுட்டா போதும்னு நினைக்கிறேன். மெசேஜ் இதுதான். ஸோ நம்ம ஸ்லோகத்தை ஒரு தூரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது? தத்தத்வாச கிருஹாங்கண பிரணயினா ஸ்ரீரங்க ஸ்ருங்காரிணோ வால்லப்யாத் அவிபக்த மந்தரகதி த்வம் மே கதி பாதுகே லீலா பங்கஜ ஹல்லக உத்பல கலன்மாத்வீகசேக உத்திதா யத்ராமோத விகல்பனா விவ்ருணுதே சுத்தாந்த வாரக்கிரமம். வாரக்கிரமம்னு அர்த்தம் வருது உங்களுக்கு. யார் வீட்டிற்கு செல்ல வேண்டுமோ ஒரு கிரமம் இருக்கிறதாம், அதன்படி ஒவ்வொரு அவரை பெருமானை இட்டு செல்கிறதாம் பாதுகைகள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.